Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். பார்வதி எப்படிப்பட்ட தில்லாலங்கடி அப்படின்றது நமக்கு தெரியும். அதை நல்லா மஞ்சரி புரிஞ்சுக்கிட்டு பார்வதிக்கு செமையான ஒரு நோஸ்கட் கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்வதி பற்றின ரகசியத்தை பிரியங்கா பாட்டு உடைச்சிருக்காங்க. அதுவும் அண்ட் வாட்டர்மெலன் ஸ்டாரை வச்சு செஞ்சுருக்காங்க மஞ்சரி. அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, பாரு பாரு எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னா, அவங்களுக்கு எல்லார்கிட்டையும் அந்த வீட்டில் அவங்க யார் கூட சண்டை போட்டாலும் சரி, ஒரு ரெண்டு நாள் கழித்து மற்றவங்களை பற்றி அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, உள்ளே என்ன நடக்குது, யாருக்குள்ளே என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, யார் ஒன்று சேர்ந்துருக்காங்க, எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு இல்லைனா மண்டை வெடிச்சிரும். இப்போ லைவ்ல கூட சின்ன சின்ன சண்டைகள் யாருக்காவது ஏதாவது போனால் கூட அவங்க போய் நின்று என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது வெளியே இருந்து பழைய கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட இந்த ஷோ எப்படி இருக்குன்னு கேட்காம இருப்பாங்களா? ஸோ மஞ்சரி கிட்ட போயிட்டு, மேடம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஹோட்டல் பற்றியும் இங்கே இருக்க எம்ப்ளாயி, அதுவும் கண்ணாடி போட்டுட்டு க்யூட்டாக என்ன மாதிரி இருக்கிற எம்ப்ளாயி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்களேன் அப்படின்போது மஞ்சரி சொன்னாங்க, சரி அதான் புதுசாக நிறைய பேரை ரெக்ரூட் பண்ணியிருக்கீங்களே, அவங்களே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களே அப்படின்னதும், ஓஹோ அப்போ புதுசாக வந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் நம்மளை கழுகி ஊத்துனாங்க, அதுதான் உண்மையா அப்படின்ட்டு, ஹே என்ன அதான் உண்மையா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லி கான்வர்சேஷனில் போனாங்க. ஆனால் மஞ்சரி விடுவாங்களா? நீ யார், அசிஸ்டன்ட் மேனேஜர் தானே, நீ என்னமோ ஃப்ரெண்ட்லியாக வந்து என்கிட்ட கேட்குறிய அப்படின்ற மாதிரி ஒரு லுக் விட்டதும், சரி ஓகே மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதுமே மஞ்சரி சொன்னாங்க, இங்கே பாரு பாரு, நீங்கள் யார், யார்கிட்ட என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேட்டு வாங்கிக்குவீங்க, அது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், என்கிட்டே இதை பண்ணாதீங்க அப்படின்றது மாதிரி மஞ்சரி பயங்கரமாக நோஸ் கட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதை பார்த்த அரோரா அண்ட் ரம்யாலாம் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த அவமானம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் அவங்க இதை தான் பண்ணாங்க. வந்த நாலு பேர்கிட்டையும் ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிற மாதிரி பேசி வெளியே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சே பிரஜின், திவ்யா, சாண்ட்ராவெல்லாம் வந்துட்டு நீ ஏன் என்னை பற்றி பேசின, ஏமா நீ தானம்மா கேட்ட அப்படின்போது நீ ஏன் என்னை பற்றி பேசின, நான் கேட்பேன் நீ ஏன் சொன்ன, நான் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி அப்படி தான் பேசுவேன்னாங்களே. அதை மஞ்சரி பார்த்துட்டு நல்லா நோஸ்கட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி மஞ்சரி வாட்டர்மெலன் ஸ்டாரையும் கூப்பிட்டு பேசினாங்க. பேசும்போது அவர் அப்பப்போ நடிக்கிறதும் தான் ஒரு ரொமான்டிக் ஸ்டார், இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்னு மக்கள் எனக்கு கொடுத்த அங்கீகாரம், யார் சார் அந்த மக்கள் அப்படின்போது, மேடம் வெளியே மக்கள் இருக்காங்க மேடம் அப்படின்போது, சரிங்க சார் உங்களுக்கு ஆக்டிங் பிடிச்சிருக்கு, நீங்கள் நடிக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே தான், ஆனால் உங்களை ஒருத்தர் கூட கம்பேர் பண்ணாதீங்க சார். இப்போது சிவாஜி சார் கூடயோ எம்ஜிஆர் சார் கூடயோ விஜய் சார், அஜித் சார் இவங்க கூட நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க, அவங்களுக்கு வேறு ஸ்டைல், உங்களுக்கு வேறு இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி சொல்லலாமே தவிர நான் நடிப்பேன்னு சொல்லலாம், ஆனால் அவரை மாதிரி நான் சூப்பராக நடிப்பேன்னு சொல்லக்கூடாது இல்லை சார் அப்படின்போது, இல்லை மேடம் நான் நல்லா பண்ணுவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு. சரி ஓகே நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஆக்டிங் கிளாஸ் போய் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்ல சார் அப்படின்னு அவங்க ஒரு கன்சர்னில் தான் சொல்கிறாங்க. டெஃபினட்டாக அவர் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ ஃபன்னியாக இருக்குன்றது தெரியும். அந்த மனுஷன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அதை நம்புறாரு. ஏன்னா பிரியங்காலாம் ஒரு பாயிண்டில் இவர் நம்மளோட திவாகர் இந்த ஷர்ட்டை கழட்டிட்டு அவரோட மசில்ஸ்லாம் காமிச்சிட்டு இருப்பார் இல்லையா, அதை கலாய்க்கிறதுக்காகவே பிரியங்கா என்ன சொன்னாங்கன்னா, சார் உங்கள் ஃபோட்டோ தான் சார் ஜிம்மு வாசல்லலாம் ஒட்டியிருக்காங்க, அந்த அளவுக்கு நீங்கள் பாடி பில்டராக இருக்கீங்க அப்படின்னு பிரியங்கா கலாய்ச்சது கூட மேடம் அப்படியா, உண்மையாக சொல்கிறீங்க மேடம், என் ஃபோட்டோ உண்மையாக ஒட்டியிருக்காங்களா அப்படின்னு நம்புறாரு. ஸோ அவர் ஒரு பெரிய ஸ்டார், அவருக்கு எல்லா டேலண்ட்டும் இருக்குது. எனக்கு டேலண்ட் இருக்குன்னா ஆனால் எனக்கு மட்டும்தான் டேலண்ட் இருக்குன்னு சொல்லக்கூடாது இல்லையா, அப்படிப்பட்ட நபர் தான் அவர். ஸோ மஞ்சரி சொல்லி பார்த்தாங்க, கொஞ்சம் ஆக்டிங் கிளாஸ் ஏதாவது போகலாமே சார் அப்படின் போது, மேடம் தேவையில்லை மேடம், மேடம் அதெல்லாம் ஆக்டிங் தெரியாதவங்களுக்கு தான், எனக்கு நேச்சுராகவே இருக்குது, இன்பார்ன் டேலண்ட் அப்படின்வாங்களே அந்த மாதிரி எனக்குள்ளே அது வந்து எப்போதுமே அந்த ஆக்டிங் இருக்குது, நான் எதுக்கு மேடம் போய் கற்றுக்கணும் அப்படின்னாரு. மேடம் நான் நல்லா நடிக்கிறதுனால தான் நான் அஞ்சு படம் நடிச்சிருக்கேன் அப்படின்னதுமே மஞ்சரி பிரியங்கா ஷாக் ஆகிட்டாங்க. இவனை இதுக்கு மேலே திருத்த முடியாது, ஏன்னா இவனை வச்சு படம் எடுக்கிற கிறுக்கு பயல்கள் இருக்கிற வரைக்கும் இவன் திருந்த மாட்டான் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் பிரியங்கா பார்வதி பற்றின ஒரு உண்மை சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், ஒரு பர்சன் தான் பார்வதின்ற ஒரு பர்சன் தான் இத்தனை நாள் இந்த ஷோவை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க ஒரு ஆளை இந்த இடத்துலேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஏன்னா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ சபரிக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அமைதியாக இருக்க மாதிரி, அந்த மாதிரி இந்த வீட்டில் வேறு யாருக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி கெஸ்ட் மூணு பேரும் கேட்டாங்க. அப்போ வீட்டில் இருக்க நிறைய பேர் சொன்னது என்ன அப்படின்னா, பார்வதி பார்வதி லொடலொடன்னு பேசிட்டே இருப்பா பேசிட்டே இருப்பா அப்படின்னாங்க. அதுக்கு தான் மஞ்சரி முதல்ல சொன்னாங்க, அவங்க பேசுறதை நிறுத்திட்டாங்கன்னா இந்த ஷோ என்ன ஆகும் அப்படின்னாங்க. ஸோ அவங்க தான் இதை ரன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொன்னாங்க. அண்ட் பிரியங்காவும் ஆமாம், இத்தனை நாள் இந்த ஷோவை ஒரே ஆளாக எதர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் ஒரு இடத்துல கேரி பண்ணி போகிறதுனா பார்வதி தான் அப்படின்னாங்க. ஸோ அது திவ்யாவுக்கு என்னது பார்வதியா, அதை நான் பிரேக் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு திவ்யா ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. அண்ட் கெஸ்டான தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா மூணு பேரும் ஓகே நைட்டு நம்ம வேறு ஏதாவது பண்ணுவோம், இந்த ஹோட்டல்லே அதிர்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் பண்ணுவோம், நைட் வந்து சண்டை போடுறது, பிரியங்கா வர்சஸ் மஞ்சரி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைட் கொண்டு போகணும், அதுக்கப்புறம் அவங்கள தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறது, அப்புறம் அங்கே அம்மிக்கல் இருக்குது, அந்த அம்மிக்கல்லில் போட்டு அரைச்சி எங்களுக்கு வடை சுட்டு தாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். ஸோ கிளம்ஸியாக நம்ம பண்ணுவோம், பட் அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள கோஆர்டினேஷன் இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு இருக்காங்க. மேடம் நார்மலாகவே அவங்களுக்குள்ள கோஆர்டினேஷன் இருக்காது, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணால் கூட அவங்களுக்குள்ள எந்த கோஆர்டினேஷனும் இருக்காது. இப்போவே லிட்டரலி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு தான் இருக்கானுங்க. பாப்போம் நாளைக்கு அப்படி என்னெல்லாம் நடக்குது, நைட் என்னெல்லாம் நடக்குது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.